ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நடைப்பயிற்சி பழகுற அந்த என்வாயரன்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே யூஏஇ கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்ச அளவில் அபுதாபியில் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து அவங்க இந்த சிட்டி உள்ளுக்கு உள்ள வில்லேஜஸ் எல்லாம் சுற்றி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு நடைப்பயிற்சி மேடையும், அதே மாதிரி அதே இதில் அடுத்த சைடில் வந்து ட்ராக்கிங், பைசிக்கிள் ட்ராக்கிங், மிதிவண்டி உடற்பயிற்சி செய்கிறதுக்கும் அழகாக இயற்கையான காட்சிகளோட மெயின் ரோட்டுக்கு தள்ளி கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடி தள்ளி இந்த பக்கம் இது பில்டிங்ஸ் இருக்குது. மற்றது திராட்சை மரங்கள், திராட்சை மரங்கள் இல்லை, பேரிச்சம்பழ மரங்கள் இங்கே இருக்கிறது. பேரிச்சம்பழ மரங்கள் நெடுக இருக்கும். அதையும் பார்த்துக்கிட்டு அழகாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஆனால் என்ன, ஷூ போட்டுக்கணும், அப்போ தான் அது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஷூ போட்டுக்கிட்டு நடக்கணும். நல்ல ஒரு ஷூவாக ஒரே ஒரு முறை நான் நான் அணிஞ்சிருக்க ஷூ வந்து நான் வாங்கி நடைப்பயிற்சிக்குனே வாங்கினது. வாங்கி இப்போ த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ஆனால் நல்ல பிராண்டோடது வாங்கிக்கிட்டால் அது ரொம்ப நாளைக்கு பாவிக்கும். கஷ்டம் தான் ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் வாங்க முடியாது. பட் ஒரு முறை வாங்கிக்கிட்டிங்கன்னா அது வருஷ கணக்கு பாவிக்க முடியும். ஸோ ஷூ முக்கியம் நடக்கும்போது, அப்போ தான் அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நடைப்பயிற்சி செஞ்சதுக்கான அந்த ஒரு ரிலாக்ஸ் காலுக்கும் கிடைக்கும். ஸோ நீங்களும் உடல் பயிற்சி பண்ணுங்கள். உடல் பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறாள். உடல் பயிற்சி பண்ணுறதுக்கு வந்து கட்டாயமாக இது தேவையில்லை, பணம் கட்டித்தான் உடல் பயிற்சி பண்ணணுன்றது இல்லை. நடைப்பயிற்சியும் ஒரு உடல் பயிற்சி தான். நடைப்பயிற்சி வந்து எல்லாருக்கும் பண்ணலாம், ஃப்ரீயாக பண்ணலாம். இந்த மாதிரி வெளியில் எல்லாருக்குமே பண்ணலாம். நடைப்பயிற்சி பண்ண முடியாதவங்க இருப்பாங்கன்னு நான் நினைக்கல. இயற்கையான காற்றோட நிறைய விஷயங்களை ரசிச்சுக்கிட்டு அந்த நடக்கிற நேரம் எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறோன்னே தெரியாத அளவுக்கு மறந்துடுவோம் நிறைய விஷயங்களை. ஸோ இயற்கையான நடைப்பயிற்சி எல்லாரும் பண்ணுங்கள். யார் யார் பண்ணுறீங்கன்றதை எனக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு அது ஒரு மோட்டிவேஷன் அமையும்.